தொழுவ போகிறோம் இன்ஷால்லா. துவா செய்யுங்க எல்லாம்.
الله أكبر، الله أكبر.
Welcome to the life of A J. Eid பெருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். சப்ஸ்கிரைபர்ஸ், நண்பர்கள் எல்லாருக்கும், உறவினர்கள் எல்லாருக்கும் ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ரெண்டு வருஷம் முன்னாடி ஊரில் கொண்டாடினது ஈது. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷமாக துபாயிலேயே இருந்து இந்த வருஷம் இங்கே அமைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம். தொழுவ போகிறோம் இன்ஷால்லா. துவா செய்யுங்க எல்லாம். அது மாதிரி நம்ம நிறையா நான் முஸ்லீம் நண்பர்களுக்கு வந்துட்டு பக்ரீத்னா என்ன பண்ணுவாங்க, அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் பிஸியாகவே இருப்பாங்க. என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தோணலாம். அது வந்து இன்றைக்கி நான் காட்டுறேன் என்னென்னா காலையிலேருந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு. இப்போ தொழுவ போகிறதுக்கு முன்னாடி ஸ்வீட் சாப்பிட்டு தொழுவ போகணும். நம்ம ஏதாவது எந்த ஸ்வீட்டாவது ஒன்று சாப்பிட்டுட்டு தொழுவ போகணும். போயிட்டு வந்துட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றது ஆடு அறுப்போம். அப்புறம் மதியம் சமைச்சு சாப்பிட்றது, அப்புறம் ஈவினிங் சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் பார்க்குறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் அது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். எல்லாம் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து போகிற வீடியோலாம் உங்களுக்கு வரும். வாங்க போகலாம். ஆ
أكبر ولله الحمد.
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، لله الحمد. الله أكبر كبيرا وسبحان الله بحمده بكرة وأصيلا. نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده وصدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر.
சத்துல நெருக்கமான இருக்காங்க.
இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னை, இப்ராஹிம் நபி நீங்களே உங்களுடைய கருத்தை நீங்கள் கழுத்தை நீங்கள் அறுத்து எனக்கு தியாகம் கொடுங்க என்பதாக சொன்னால் கூட இப்ராஹிம் தன்னுடைய உயிரையே அல்லாஹ்வுக்கு தியாகம் செய்ய துணி துணிந்தவர்கள் இப்ராஹிம் நபி அவர்கள். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அவர்கள் அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான். அந்த சோதனையில் அவர்கள் வெற்றி காண்கிறார்கள். எனவே அல்லாஹ் தஆலா அந்த அது அந்த பண்பை சிலாகித்து அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லி காட்டுவான். வைதிபுத்தலா இப்ராஹிம் ரப்புஹு ஃபஅத்தம்மஹுன்ன வைதிபுத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. அல்லாஹ் தஆலா சில விஷயங்களை கொண்டு இப்ராஹிம் நபியை சோதித்தான். ஃபஅத்தம்மஹுன்ன, அவ அனைத்தையும் இப்ராஹிம் நபி அவர்கள் பூர்த்தி செய்தார்கள். கண்ணியத்திற்குரிய இதை இப்ராஹிம் நபியுடைய நமக்கு பெற வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கிறது. இப்ராஹிம் நபி அவர்கள் எப்படி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ, எப்படி அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து வாழ்ந்தார்களோ, அதே மாதிரி நாமும் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து கட்டுப்பட்டு வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம் அல்லாஹும்ம ஸல்லி.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, கிட்ட வாமா.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over
இங்கே அல்ஹம்துலில்லாஹ் ஆடு வந்து நல்லபடியாக அறுத்தாச்சு. இப்போ நம்மக்கிட்ட ஒரு சைடு வந்து கறியாக இருக்குது, இன்னொரு சைடு வந்துட்டு எலும்பு பீஸாக இருக்குது. ஏன் அப்படி வச்சுருக்கோன்னா அது வந்து பங்கு போடும்போது அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இப்போ மொத்தம் எவ்வளோ கறி இருக்கோ இந்த கறி வந்துட்டு மூணாக நம்ம வந்துட்டு பங்கு போடணும். எப்படின்னா ஒன்று வந்து நமக்கு, இன்னொன்று வந்துட்டு உறவினர்களுக்கு, இன்னொன்று வந்துட்டு ஏழை எளிய மக்களுக்கு. அது மாதிரி ஏன் ஆடு அறுத்து இந்த மாதிரி கறிலாம் வெளியே கொடுக்குறோம் அப்படின்றது வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் போய் பாருங்கள், நான் லிங்க் தரேன்.
விடு பாப்பா.
இப்போ மச்சிட்டு இருக்கு, மச்சிட்டு போய் வாங்கிக்கோ. இன்றைக்கி நாள் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சிச்சு. இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மகாராஷ்டிரா பைக் ட்ரிப் போனது டியூஸ்டேலையும் எபிசோட் கண்டினியூ ஆகும், அதுவும் கண்டிப்பாக பாருங்கள்.